அழுக்கு ஒரு சிறுகதை. இளம் தம்பதிகள் புதிதாக ஒரு இடத்திற்கு குடிபோனார்கள். அதிகாலை தேநீர் குடித்தபடி ஜன்னல் வழியே இருவரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். பக்கத்து வீட்டு பெண்மணி துவைத்துவிட்டு துணிகளை உலர்த்தி கொண்டிருந்தார். பார்த்து கொண்டே இருந்த மனைவி சொன்னாள், அந்த அம்மாவிற்கு துவைக்கவே தெரியவில்லை போலிருக்கின்றது, துணியில் அழுக்கே போகவில்லை பாருங்கள் என்றார். கணவனும் பார்த்தான். ஆனால் பதில் எதுவும் சொல்லவில்லை. தினமும் அவர்கள் எழுந்து தேநீர் குடிக்கும் நேரமும் பக்கத்து வீட்டு பெண்மணி துவைக்கும் நேரமும் ஒன்றாகவே இருந்ததால் மனைவி தினமும் அடுத்த வீட்டு சலவை சரியில்லாதது பற்றி தினமும் சொல்லிக் கொண்டே இருந்தாள். திடீரென்று ஒரு நாள் பக்கத்து வீட்டு பெண்மணி துவைத்து உலர வைத்த போது பளிச்சென்று சுத்தமாக உலர்வதை பார்த்த மனைவி சொன்னார், அப்பாடா, இப்போதான் அந்த அம்மா துவைக்க கற்றுக்கொண்டு விட்டாலோ இல்ல நல்ல சோப்பு பயன்படுத்தி விட்டாளா என்று தெரியவில்லை என்று சொன்னார்கள். இன்றுதான் துணிகள் பளிச்சென்று சுத்தமாக இருக்கின்றதும் என்றார். கணவன் அமைதியாகச் சொன்னான், இன்றைக்கு அதிகாலையில் நான் தான் நம் வீட்டில் ஜன்னல் கண்ணாடியை சுத்தம் செய்தேன். இப்படிதான் நாட்டில் நடக்கின்றது. நம் வீட்டு கண்ணாடி சுத்தமில்லாத போது அடுத்தவர் வீட்டு துணிகள் அழுக்கு படிந்தே காட்சியளிக்கின்றன. ஆனால் நாம் நம் வீட்டு கண்ணாடியை சந்தேகிப்பதே இல்லை. ஒருவேளை அடுத்தவரிடம் உண்மையாகவே குறை இருந்தாலும் அதற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருக்கலாம் என்று கூட நம்மால் யோசிக்க முடிவதில்லை. பெரும்பாலும் இன்றைய சூழ்நிலையில் வீரம் என்பது பயப்படாத மாதிரி நடிப்பது, புத்திசாலித்தனம் என்பது அடுத்தவனை முட்டாளாக்குவது, அமைதி எனப்படுவது அடுத்து என்ன பேசணும்னு தெரியாமல் இருப்பது, குற்றம் என்பது அடுத்தவர் செய்யும் போது மட்டும் தெரிவது, தானம் என்பது வீட்டில் உள்ள பழையதை கொடுப்பது, பணிவு என்பது மரியாதை இருப்பது போல் நடிப்பது, நேர்மை என்பது நூறை திருப்பி கொடுத்து இருநூறாய் கேட்பது, நல்லவன் என்பது கஷ்டப்பட்டு நடிப்பது, யதார்த்தம் என்பது நெல்லை விற்று அரிசி வாங்கிக் கொள்வது, மனிதம் என்பது இன்னும் கண்டுபிடிக்க முடியாதது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.